Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் எல்லா வகையான சாதத்துக்கும் பொருத்தமாக காலிஃப்ளவர் மிளகு வறுவல் தான் செய்ய போகிறோம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 200 கிராம் அளவுக்கு காலிஃப்ளவரை கழுவி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பவுலில் அரை கப் அளவு சோள மாவு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, 1.5 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்டான பதத்துக்கு கரைச்சிக்கலாம். இதுவே கெட்டியாக இருக்குது. இன்னும் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதில் நம்ம கழுவி வச்சிருந்த காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். தண்ணி இல்லாத அளவுக்கு பார்த்து போடணும். காலிஃப்ளவரை ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி நல்லா கோட்டாயிருக்கணும். இதை ஒரு 10-15 நிமிஷம் மூடி வச்சு மேரினேட் ஆக விட்டுறலாம். 10 நிமிஷம் மேரினேட் ஆக விட்டுருந்தோம். இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சிடலாம். நான் ஏற்கனவே எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி குறுகலான வாணலி இல்லாமல் கொஞ்சம் அகலமான வாணலி இருந்தால் அதில் போட்டுக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு நிமிஷத்துக்கு பிறகு ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தால் அதை பிரித்து விடணும். நீங்கள் கையால் பிரித்து விடாதீங்க, கரண்டியாலேயே பிரித்து விட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு பிரித்து விட்டுட்டோம். இப்போ இது மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். 2 நிமிஷம் வேக விட்டுருந்தோம். காலிஃப்ளவர் நல்லா கிறிஸ்பியாக வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். இதுவே சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம பெப்பர் காலிஃப்ளவர் செய்ய போகிறோம். இதே மாதிரி நான் மீதி இருக்கிற எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 பல் பூண்டு, 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை.
ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயத்தை பொடியாகவும் நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், 1 table spoon vinegar, 1 table spoon red chilli sauce, 1 table spoon green chilli sauce. ஒரு 10 செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலாவையும் போட்டு கலந்து விட்டுறலாம். இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துடலாம். அப்போ தான் காலிஃப்ளவரில் மசாலா பிடிக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். காலிஃப்ளவரில் மசாலா பிடிக்கிற மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பெரட்டி விடணும். இப்போ பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். அருமையான சுவையில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கிற இந்த காலிஃப்ளவர் மிளகு வறுவலை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.